அனைவருக்கும் வணக்கம். என் பேர் பிரபு. ரொம்ப நாளாக சேனல் ஒன்று ஆரம்பிக்கணும் அப்படின்னு ஒரு எண்ணம் இருந்துச்சு. அதில் சமுதாய நிகழ்வுகள்லாம் பற்றி பேசணும், நடக்கிற பிரச்சனைகள்லாம் பற்றி பேசணும் அப்படின்னு ஒரு எண்ணம் இருந்துகிட்டே இருந்துச்சு. சரி, அதை பற்றிலாம் பேசலாம் அப்படின்னு தான் ஆரம்பித்தது தான் இந்த சேனல். சேனல் பேர் வந்து யாவரும் கேளிர். இன்றைக்கி தான் முதல்ல பேச போகிறேன். இதுக்கு முன்னாடி நிறைய விஷயம் பேசணும்னு தோணியிருக்கு எனக்கு. ஆனால் அப்போல்லாம் எப்படி சேனல் ஆரம்பிக்கிறது, என்ன பேசுகிறது, எதை பற்றி பேசுகிறது, பேசுகிறதுக்கு நிறையா இருக்குது, எதை பற்றி பேசுகிறதுன்னு தெரியாமலாம் இல்லை, அப்படியே தள்ளி தள்ளி போயிட்டு இருந்துச்சு. சரி, இனிமேல் பேசலாம் அப்படின்னு சொல்லி ஆரம்பிக்கப்பட்டது தான் இந்த சேனல். இன்றைக்கி என்ன பேசலாம் அப்படின்னு வந்தேன்னா, தளபதி விஜய் அவர்கள் வந்து தெரியும், உங்கள் எல்லாருக்குமே தெரியும். அவர் வந்து கட்சி ஒன்று ஆரம்பிச்சிருக்காரு, தமிழக வெற்றி கழகம் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு கட்சி ஒன்று ஆரம்பிச்சிருக்காரு. இப்போ கடந்த ஒரு வாரத்துக்கு முன்னாடி வந்து கல்வி விருது விழா அப்படின்னு சொல்லி 10வது 12வதுல தொகுதி வாரியாக அவர் வந்து கல்வி விருது வந்து தொகுதி வாரியாக கொடுக்குறாரு. அந்தந்த தொகுதியில் முதல் 3 இடங்களை பிடிச்ச மாணவர்களை அழைச்சி அவங்களுக்கு வந்து கல்வி விருது விழா அப்படின்னு கொடுத்துட்டு வராரு. இது இந்த வருஷம் தான் பண்ணுறாரான்னு கேட்டிங்கன்னா இல்லை, இதுக்கு முன்னாடியும் பண்ணியிருக்காரு. அப்போ ஒரு கட்சி ஆரம்பிக்கல, இப்போ தான் கட்சி ஆரம்பிச்சிருக்காரு. ஆனால் கட்சி பேரை பயன்படுத்தாமல் விருது வழங்கிட்டு வர்றாரு இந்த வருஷம். கட்சி பேனரோ, கட்சி கொடியோ, அந்த மாதிரி கட்சி வசனங்களோ, கட்சி பாட்டோ அந்த மாதிரி எதுவுமே இல்லாமல் இந்த வருஷம் கொடுத்துட்டு வராங்க. இதை வந்து தமிழக வாழ்வுரிமை கட்சி தலைவர் velmurugan, அவரையும் தெரியும் உங்கள் எல்லாருக்கும். பண்ருட்டி பக்கம் அவர். ஆனால் ஒன்றானா போய் டோல்கேட்டை உடைப்பாங்க, எல்லோரும் பார்த்துருப்பீங்க. அவர் வந்து பேசியிருக்காரு, ஒரு ஸ்டேஜில், ஒரு மேடையில் பேசியிருக்காரு. என்னென்னா, ஒரு அப்பா எதிரில், அம்மா எதிரில், இவ்வளோ பத்திரிகையாளர்கள் எதிரில் ஒரு சினிமா கூத்தாடியை கட்டி பிடிச்சி லிப்கிஸ் அடிக்க விடுறீங்க அப்படின்னு சொல்லி பேசியிருக்காரு. அவங்க அப்பா அம்மாவை பற்றி பேசியிருக்காரு. நீங்களாம் தமிழ் பிறவிங்களா, தமிழர்கள் தானா, இனப்பிறவிகள் அப்படின்னு சொல்லி பேசியிருக்காரு. அது எப்படி அவருக்கு தப்பாக தோணுது அப்படின்னு தெரியல எனக்கு. ஒரு கல்வி விருது விழா, அவர் வந்து ஒரு பரிச்சயமான ஆள் எல்லாருக்குமே. விஜய் அவர்கள் தெரியாதவங்க தமிழ்நாட்டில் கிடையவே கிடையாது. ஒரு கட்சி ஒன்று ஆரம்பிச்சிருக்காரு. நடிச்சிட்டு இருந்த படத்தை எல்லாம் விட்டுட்டு நான் கட்சி ஆரம்பிக்கிறேன், நான் மக்களுக்காக சேவை செய்ய வரேன் அப்படின்னு சொல்லி அவரோட கெரியர் பீக்கில் இருக்கும்போது அவர் வந்து எனக்கு நடிப்பு வேணாம், இதுக்கு மேலே நான் நடிக்கலை, இதுக்கு மேலே நான் கட்சி ஒன்று ஆரம்பித்து மக்களுக்காக நான் வந்து சேவை செய்ய போகிறேன் அப்படின்னு சொல்லி லிட்டரலாக விஆர்எஸ் கொடுத்துட்டு வராருன்னு வச்சுக்கோங்களேன். எனக்கு நான் இதுக்கு மேலே சினி இண்டஸ்ட்ரியில் எனக்கு எதுவும் வேணாம் அப்படின்னு சொல்லிட்டு அந்த இடத்துலேருந்து வராரு. நம்பர் 1ல் இருக்கும்போது ஒரு 200 கோடி சம்பளம் வாங்கிட்டு இருக்கவர். ஒரு கல்வி விருது விழா, நல்லா படித்து நிறையா மார்க் எடுத்த முதல் 3 மதிப்பெண்கள் எடுத்த பசங்கள்லாம் கூப்பிட்டு, மாணவர்கள்லாம் கூப்பிட்டு விருது வழங்கிட்டு வராரு. இதில் என்ன தப்பு இருக்குதுன்னு தெரில. உங்களுக்கு ரொம்ப பிடிச்சவங்க ஒருத்தங்க இருக்காங்கன்னா அன்பின் மிகுதியில் நீங்கள் உங்களையே அறியாமல் கட்டி பிடிப்பீங்க, அவங்களுக்கு முத்தம் கொடுப்பீங்க, அவங்கள ரசிப்பீங்க, எல்லாமே நடக்கும். இங்கே யாருக்கு அவரை பிடிக்காது? விஜய் யாருக்கு பிடிக்காது? எல்லாருக்குமே பிடிக்கும். எனக்கு பிடிக்கும், எங்கள் அப்பாவுக்கு பிடிக்கும், எங்கள் அம்மாவுக்கு பிடிக்கும், எல்லாருக்குமே பிடிக்கும். யாருமே அவர் விஜயன் கூட கூப்பிட மாட்டாங்க, எல்லாம் விஜய் அண்ணா விஜய் அண்ணா தான் கூப்பிடுவாங்க. இதில் என்ன இருக்குது அப்படின்னு சொல்லி இவ்வளோ கேவலமாக பேசியிருக்காரு அப்படின்னு தான் தெரியல. அதில் என்ன தப்பு இருக்குது? கட்டி பிடிக்கிறதுல என்ன தப்பு இருக்குது? அங்கே யார் உங்களை லிப்கிஸ் அடித்தா விஜயை? பேசுறதுக்கு எதுவுமே இல்லைன்னா என்ன ஆனாலும் பேசலாம், அப்படி தானே? உங்களுக்கு வயித்தெரிச்சல். புதுசாக கட்சி ஆரம்பித்த ஒரு ஆளுக்கு இவ்வளோ மக்கள் கூட்டம் பின்னாடி இருக்கே, அவர் பின்னாடி ஸ்டேஜில் ஏறுறவங்க எல்லாரும் அடுத்த முதல்வர் நீங்கள் தான்றாங்க, நீங்கள் தான் அடுத்த காமராஜர்ன்றாங்க. அதெல்லாம் பொறுத்துக்க முடியல. இப்போ எதுக்காக அப்படி பேசியிருக்கீங்க? ஒன்றும் என்ன எதுக்காக பேசியிருக்கீங்கன்னு தெரியாமலாம் ஒன்றும் கிடையாது. இந்த சைடு வந்து ஏடிஎம்கே வீக்காக இருக்குது, அந்த சைடில் டிஎம்கே இருக்குது. இப்போ ஏடிஎம்கே வீக்காக இருக்குது, நான் அந்த சைடு போயிடுவேன். எப்படி ஏடிஎம்கே சைடு வீக்காக இருக்குது, டிஎம்கே சைடில் நீங்கள் எல்லாம் இருக்கீங்க. டிஎம்கே, விசிகே, கம்யூனிஸ்ட்டு, காங்கிரஸு, தமிழக வாழ்வுரிமை கட்சி, இன்னும் நிறைய சின்ன சின்ன கட்சிலாம் இன்னும் நிறைய பேர் இருக்கீங்க. இப்போ இந்த சைடில் வந்து எதிர்கட்சி வந்து வீக்காக இருக்குது. இப்போது அந்த சைடில் இருந்து இப்போது டிமாண்ட் ஏற்றுறதுக்கு, புரியுதுங்களா? இப்போது தமிழக வாழ்வுரிமை கட்சி அவங்களுக்கு வந்து ஒரே ஒரு சீட்டு தான், அதுவும் உதயசூரியன் சின்னத்தில் தான் நின்னாங்க. இப்போ எப்படின்னா, இப்போது கொஞ்ச நாளுக்கு முன்னாடி நீங்கள் எல்லாருக்குமே பார்த்துருப்பீங்க, நீங்கள் சட்டமன்றத்தில் வந்து திமுகவை எதிர்த்து, திமுக அரசாங்கத்தை எதிர்த்து நிறைய விஷயம் பேசினார் வேல்முருகன் அவர்கள். எல்லாருக்குமே ஒரு மாதிரி என்னடா ஒரு கூட்டணி கட்சியில் இருக்கார், தைரியமாக கூட்டணி கட்சி தலைமை கட்சியை எதிர்த்து பேசுகிறாரு, அரசாங்கத்தை எதிர்த்து பேசுகிறாரு அப்படின்னு நம்ம எல்லாருக்குமே ஒரு மாதிரி ஏய் இவர் பெரிய ஆள்றா அப்படின்ற மாதிரி தோணியிருக்கும். அப்படிலாம் ஒன்றும் கிடையாது. அவர் கட்சி இதுக்கு முன்னாடி ஒரே ஒரு சீட்டு தான் இருந்துச்சு, அதுவும் உதயசூரியன் சின்னத்தில் தான் நின்னாங்க. சரி, இப்போ வந்து மிரட்டி பார்க்குறது, இப்போது அடுத்து டிமாண்ட் ஏற்றுறது, அடுத்து இந்த மாதிரிலாம் பேசணும்னா வச்சுக்கோங்க, ஏய் அவங்க நம்மளை விட்டு போயிட போகிறாங்கடா, ஏடிஎம்கே சைடில் போய் சேர்ந்துக்க போகிறாங்க, அவனுக்கு 2 சீட்டு கொடுத்துருங்க, அவனுக்கு தனி சின்னத்தில் கொடுத்து நிற்க வச்சுருங்க அப்படின்ற மாதிரி டிமாண்ட் ஏற்றலாம் அப்படின்றதுக்கோசரம் பேசினார். அது அங்கே பலிக்கலை, அவங்க யாரும் மதிக்கவும் இல்லை. இந்த வாட்டி அவர் கொடுப்பாங்களா இல்லைன்னு கூட தெரில. இப்போ அந்த பக்கத்துலேருந்து வெளியே வந்துட்டா நம்ம போய் ஏடிஎம் கேட்ட சேர முடியாது. ஏன் ஏடிஎம் கேட்ட சேர முடியாதுன்னா பிஜேபி சேர்ந்துருச்சு ஏடிஎம்கே கூட. இப்போ இவரு போய் ஏடிஎம்கே கூட கூட்டணி வச்சார்னா, இவ்வளோ நாள் பிஜேபி ஏற்று பேசிகிட்டு இருந்தார் இவர், தமிழக வாழ்வுரிமை கட்சி தலைவர் வேல்முருகன் போய் பிஜேபி கூட கூட்டணி வச்சிட்டாரு அப்படின்னு பேசுவாங்க. அப்படின்றதுக்கோசரம் இப்போ அந்த பக்கமும் போக முடியல, இந்த பக்கமும் இருக்க முடியல. இப்போ என்ன பண்ணணும்? விஜய் வந்துட்டார், திமுக எதிர்த்து அரசியல் பண்ணுறாரு, இப்போ இந்த நேரத்தில் அவரை போட்டு ஒரு அடி அடிக்கலாம், அப்போ தான் டிஎம்கே வந்து கொஞ்சம் கூல் ஆவாங்க நம்ம மேலே, இருக்கிற ஒரு சீட்டாவது நமக்கு இருக்கும் அப்படின்னு ஒரு எண்ணம். அதுக்காக பொத்தாம் பொதுவாக மேடையில் என்னன்னாலும் பேசலான்னு எதுவும் இல்லைல்ல. எவ்வளோ கேவலமாக சரி கட்டி பிடிக்கிறாங்க, உங்கள் பார்வை உறுத்துது. யார் ஸ்டேஜில் விஜய்க்கு யார் லிப்கிஸ் கொடுத்தா? யார் அவங்க அப்பா அம்மா அதெல்லாம் வேடிக்கை பார்த்துட்டு இருந்தா? பேசுறதுக்கே கூச்சமாக இல்லை. 30 வருஷமாக வந்து பொது வாழ்க்கையில் இருக்கன்றீங்க, அரசியலில் இருக்கன்றீங்க, இதெல்லாம் பேசுறதுக்கு கேவலமாக இல்லையா உங்களுக்கு? இதில் வேற நீங்கள் அப்படிலாம் பேசுனீங்கன்னா கேட்பாங்க தான், இந்த சைட்லேருந்து கண்டனம் தெரிவிப்பாங்க தான், மன்னிப்பு கேட்கணும்னு சொல்லுவாங்க தான். என்ன பேசுகிற? அடுத்த நாள் யூடியூப்ல என்ன உட்காந்து பேசுகிறாரு, அஞ்சான் குஞ்சான்கள்லாம் விட்டு இந்த மிரட்டுற வேலைலாம் வச்சுக்க வேணாம் அப்படின்னு. மிரட்டல, யாருமே உங்களை மிரட்டல. பேசுறதுக்கு முன்னாடி கொஞ்சம் யோசிக்கணும்ல, எது சரி எது தப்பு. இத்தனை வருஷம் அரசியலில் இருக்கீங்க, பொது வாழ்க்கையில் இருக்கீங்க, அப்படி பேசலாமா யாரையாவது போய்? இதெல்லாம் ரொம்ப கேவலமான விஷயம். ஒரு சீட்டு, ஒரு என்ன சொல்கிறது, இப்போ நீங்கள் சட்டமன்றத்தில் போய் உட்காந்துட்டு மட்டும் என்ன பண்ணிட்டீங்க? என்ன பண்ணி கிழிச்சிட்டீங்க? மக்களுக்காக பேசுனீங்களா? இல்லை மக்களுக்காக குரல் கொடுத்தீங்களா? சட்டமன்றத்தில் போய் உட்காந்து இத்தனை வாக்குறுதிகள் கொடுத்துருக்காங்க டிஎம்கே, அதில் எத்தனை பர்சன்ட் வாக்குறுதிகள் அவங்க நிறைவேற்றினாங்க? எதையாவது கேட்டிருக்கீங்களா? நேற்று கம்யூனிஸ்ட்டு இவர் ஒருத்தர் சொல்கிறார், சண்முகம், சிபிஎம் சண்முகம் சொல்கிறாரு, சண்முகம் தோழர் சொல்கிறாரு, சாரி, திமுக வந்து இது முன்னாடி நாள் சொல்கிறாரு என்னென்னா, அடுத்த டைமும் 2026லேயும் நாங்கள் 6 சீட்டுக்கெலாம் நிற்க மாட்டோம், அதை விட எக்ஸ்ட்ரா கேட்போம் நாங்கள் அப்படின்றாரு. சரி, கேட்குறதுல தப்புலாம் கிடையாது, கேட்கலாம், அது அவங்கவுங்க இஷ்டம், கொடுக்குறதும் அவங்கவுங்க இஷ்டம். இப்போது நேற்றோ என்னமோ ஒரு ப்ரெஸ் மீட்டில் ஒன்று சொல்லியிருக்காரு, 98.5% வாக்குறுதிகளை வந்து டிஎம்கே நிறைவேற்றலை.
அப்படின்னு சொல்லியிருக்காரு. இப்போது நீங்களும் அந்த கூட்டணியில் தானே இருக்கீங்க. நிறைவேற்றலை அப்படின்றது உங்களுக்கு தெரியும்ல, நீங்கள் கேட்கக்கூடாது அதை? இத்தனை வாக்குறுதிகள் கொடுத்துருக்கீங்களே, இதெல்லாம் நிறைவேற்றுனீங்களா மக்களுக்கு? நிறைவேற்றலைன்னா இப்போ ஏமாற்றி தானே நீங்கள் வந்திருக்கீங்க, அவங்கக்கிட்ட பொய் சொல்லி தானே வந்திருக்கீங்க ஆட்சிக்கு. உங்களுக்கே தெரியுது எவ்வளோ வாக்குறுதிகள் நிறைவேற்றிருக்காங்க இல்லை அப்படின்னு. மகளிர் உரிமை தொகைன்னு ஒன்று கொடுத்தாங்க. மகளிர் உரிமை தொகைன்னு நீங்கள் சொல்கிறதுனாலே இது உரிமை தொகையெல்லாம் ஆகிடாது, அதை பற்றி அப்புறம் பேசுவோம். அதை எத்தனை வருஷம் கழிச்சு கொடுத்தீங்க? வாக்குறுதிகள்ல என்ன கொடுத்தீங்க? எல்லா வீட்டில் இருக்க பெண்களுக்கும் 1000 ரூபாய் அப்படின்னு சொல்லி வாக்குறுதி கொடுத்துருந்தீங்க. ஆட்சிக்கு வந்து 2 வருஷமாக கொடுக்கவும் இல்லை. அதுக்கப்புறம் ரொம்ப கண்டன குரல்கள் வந்து அதிகமானதுனால எலிஜிபிள் பர்சன்ஸ், எலிஜிபிள் உமன் அப்படி அவங்களுக்கு மட்டும் 1000 ரூபாய் மகளிர் உரிமை தொகை தரோம் அப்படின்னு சொல்லி சொன்னாங்க. யாரெல்லாம் எலிஜிபிள்? கவுன்சிலர் வீட்டில் இருக்கவங்களாம் எலிஜிபிள், வார்டு மெம்பர் வீட்டில் இருக்கவங்களாம் எலிஜிபிள், ஊர் தலைவர் வீட்டில் இருக்கவங்களாம் எலிஜிபிள் அப்படியா? இல்லை திமுக காரங்களாம் எலிஜிபிள் அப்படியா? ஒரு விஷயம் நம்மளால் செய்ய முடியும் அப்படின்னு தெரிஞ்சால் நம்ம அதை சொல்லணும், வாக்குறுதி கொடுக்கணும். நீங்கள் ஆட்சியில் நீங்கள் 10 வருஷமாக இல்லை, எவ்வளோ கடன் இருக்குது, நிதிநிலை எப்படி இருக்குது, ஏதாவது தெரியுமா உங்களுக்கு? எதுவுமே தெரியாது. தெரியாதுக்கு முன்னாடி நீங்கள் எல்லா வாக்குறுதியும் எப்படி வாரி இறைப்பீங்க? நாங்கள் இது வந்தால் இவ்வளோ பண்ணுறோம், இது வந்தால் இவ்வளோ பண்ணுறோம், மகளிர் காசு தரோம், பஸ்ஸு ஃப்ரீ பஸ் தரோம், எல்லாம் தரோம் எல்லாம் தரோம் நீங்கள் சொல்லிட்டா இங்கே வந்து நிதி இல்லைன்னா என்ன பண்ணுவீங்க? சொல்லி ஓட்டு வாங்கிடுறீங்க, நிதி இல்லை, இப்போ என்ன பண்ணுவீங்க? ஏமாற்றுவீங்களா மக்களை? சரி, கடன் வாங்குவீங்க, எவ்வளோ வாங்குவீங்க? வாங்கிட்டே இருப்பீங்களா கடனை? சரி, கடன் வாங்குறீங்க, வாங்குற கடன் மக்களுக்கு போய் சேருதா? ஏதாவது ஒரு நிதி ஒதுக்குறீங்க எதுக்காவது. இப்போ ரோடு போடணும் நிதி ஒதுக்குறீங்க, 50 கோடி ஒதுக்குறீங்கன்னா 20 கோடிக்கு தான் போடுறாங்க, மீதி 30 கோடிக்கு அடிச்சுட்டு போயிடறானுங்க. அப்போ உங்களுக்கு தெரியாது அந்த ரோடு போடுறதுக்கு எவ்வளோ நிதி தேவைப்படும் அப்படின்றது உங்களுக்கு தெரியாதா? அதை எடுக்கிறவனும் உங்கள் ஆள், கான்ட்ராக்ட் எடுக்கிறவனும், டெண்டர் எடுக்கிறவனும் உங்கள் ஆளே இருக்கானுங்க. டெண்டர் ஆன்லைன் முறைன்னு சொல்கிறீங்க, அதை எடுக்கிறவனும் உங்களால் தான் இருக்காங்க. எப்படி அது ஆன்லைன்லேயும்? அந்த ரோடு போடுறதுக்கு 20 கோடி தான் தேவைப்படுது, 20 கோடி தான் அவன் ரோடு போடுறான், மீதி 30 கோடி அடிச்சாரான்னு வச்சுங்க. அந்த 20 கோடி தான் அந்த ரோடு போட முடியும்னு உங்களுக்கு தெரியாதா? ஏன் நீங்களே போட வேண்டியது அந்த 20 கோடியை? 30 கோடி வச்சிருக்க வேண்டியது, வேறு எதுக்காக தேவைப்படும்ல. இதுன்னா இந்த 50 கோடிக்கு தான் தமிழ்நாடு ஃபுல்லாக நீங்கள் டெண்டர் விட்றீங்களாண்ணா? எவ்வளோ இருக்குது நமக்கே தெரியாத அளவுக்கு இருக்குது. கோடின்றதே நம்ம கடைசி வாழ்நாள் ஃபுல்லாக நம்ம உழைச்சாலும் கோடின்றதை பார்க்க முடியாது. இப்போ கோடி வந்து சாதாரணமாகிடுச்சு. 1000 கோடி 1 லட்சம் கோடிலாம் கொள்ளடிக்கிறானுங்க. அதை பற்றிலாம் என்ன பேச வேண்டியதெல்லாம் நிறையா இருக்குது. இதுக்கு முடிச்சிடலாம். சண்முகம் அவர்களை பற்றி பேசிகிட்டு இருந்தேன்.
98% வாக்குறுதிகள் நிறைவேற்றலை அப்படின்னு சொல்கிறீங்க. அது உங்கள் கூட்டணி கட்சி, அதை நீங்கள் கேள்வியும் கேட்கல. அதுக்கு முன்னாள் நாள் என்ன அறிக்கை விடுறீங்கன்னா, நாங்கள் எக்ஸ்ட்ரா சீட்டு கேட்போம் அப்படின்றீங்க. அப்போ வாக்குறுதி நிறைவேற்றலை, எக்ஸ்ட்ரா சீட்டு கேட்டு அங்கேயே இருக்க போகிறீங்களா? எக்ஸ்ட்ரா சீட்டு கேட்டு அங்கேயே இருந்து ஜெயிச்சு என்ன பண்ண போகிறீங்க? யாருக்காக கட்சி நடத்துகிறீங்க? மக்களுக்காகவா? கம்யூனிஸ்ட்டு தான் நீங்கள். கம்யூனிசம்னா என்னன்னே தெரியாமல் கம்யூனிஸ்ட் கட்சி வச்சு நடத்துகிறீங்களா? நீங்களே சொல்கிறீங்க வாக்குறுதியெல்லாம் நிறைவேற்றலை அப்படின்றீங்க. அப்புறம் அதை கேட்கணும்ல, வாக்குறுதி நிறைவேற்றலை அப்படின்னு சொல்லி கேட்கணும்ல. அதையும் கேட்க மாட்டீங்க. திரும்ப அந்த கட்சியிலேயும் கூட்டணியிலே இருப்பீங்க, சீட்டையும் எக்ஸ்ட்ரா கேட்பீங்க. சரி, இன்றைக்கி 2 எம்எல்ஏ இருக்காங்கன்னு நினைக்கிறேன். ஆமாம், 2 எம்எல்ஏ நினைக்கிறேன். 2 எம்எல்ஏ இருக்காங்க. நாளைக்கு 12 சீட்டு வாங்குறீங்க, 4 எம்எல்ஏ ஆகிறாங்க. போய் சட்டமன்றத்தில் உட்காந்து என்ன பேசுவீங்க? வாக்குறுதி நிறைவேற்றலைன்னு பேசுனீங்களா? இந்த 5 வருஷம் ஏன் பேசலை? இந்த 5 வருஷம் சாமி கூப்பிட்டீங்களா? நீங்களாம் யார்? எதுக்காக கட்சி வச்சுருக்கீங்க? எதுக்காக சட்டமன்றத்துக்கு போகிறீங்க? எதுக்காக மக்களை தேடி வரீங்க? ஓட்டு எதுக்கு கேட்குறீங்க? கொஞ்சம் கூட கூச்சமாக இல்லையா நான் கேட்குறேன். 5 வருஷத்துக்கு ஒரு டைம் என்கிட்ட இருந்து ஓட்டை வாங்கிக்கிட்டால் போதும், திரும்ப எங்களை பார்க்க வர தேவையில்ல, எங்களுக்கு என்ன நடக்குதுன்னு அதை கண்டுக்க தேவையில்ல. கொலை நடக்கலாம், கொள்ளை நடக்கலாம், கஞ்சா விற்கலாம், யாருனாலும் என்னன்னாலும் நடக்கலாம். அந்த 5 வருஷத்துக்கு ஒரு டைம் வருவீங்க, என் கையிலேருந்து இந்த ஓட்டை ஒன்று வாங்கிட்டு போயிடுவீங்க. இன்னும் கூட்டணி கட்சிகள்லாம் நிறையா இருக்குது. இன்னும் உள்ள இன்னும் காங்கிரஸ் இருக்குது. காங்கிரஸ்லாம் என்ன சொல்கிறதுன்னு தெரில. இங்கே ஏடிஎம்கே கதை மாதிரி தான் காங்கிரஸ் கதை. 10 வருஷமாக இப்போ 15 வருஷம் ஆக போகுது. அதுக்கு முன்னாடி நீங்கள் என்ன தப்பு பண்ணிகிட்டு இருந்தீங்க? எதனால் இப்போ தொடர்ந்து 3 டைமாக நீங்கள் பார்லிமெண்ட் எலெக்ஷனில் வந்து ஆட்சியை பிடிக்கல அப்படின்ற எல்லா ரீசனும் உங்களுக்கே தெரியும். எப்படி நீங்கள் உங்கள் கையிலேருந்து அது உண்மையாக பொய்யான்றது அடுத்த பட்சம். 2G வழக்கு, அதில் நீங்கள் ஊழல் பண்ணீங்களா பண்ணலையா அதெல்லாம் விட்டுருங்க. அந்த ரீசனை வச்சு தானே நீங்கள் உங்களை வெளியே அனுப்பி பிஜேபி உள்ள வந்துச்சு. இப்போ 15 வருஷமாக 10 வருஷம் ஆயிடுச்சு, இப்போ 11 வருஷம் நடந்துகிட்ருக்கு. உங்கள் கையில் பவர் எதுவும் இல்லை, எதிர்கட்சியாக தான் இருக்கீங்க. எதனால் நம்ம இந்த நிலைமைக்கு வந்தோம் அப்படின்றதெல்லாம் தெரியுமில்ல. எந்த குற்றச்சாட்டுனாலும் நம்ம வந்தோம் அப்படின்றதெல்லாம் தெரியுமில்ல. ஊழல் என்னதான் இருந்தாலும் நீங்கள் வந்து ஒரு பெரிய கட்சி, நீங்கள் வந்து மாநில கட்சிகள் கூட ஸ்டேட் எலெக்ஷன் நடக்கிறது தான் நீங்கள் கூட்டணி வச்சுருக்கீங்க. இப்போது திரும்ப இவங்க எல்லாம் இப்போ பார்லிமெண்ட் எலெக்ஷன் நடந்தால் டிஎம்கே யார்கிட்ட வரணும்? பிஜேபி கூட போய் சேருமா? சேர்ந்தாலும் சேருவாங்க, அதை சொல்ல முடியாது. காங்கிரஸ் கூட தான் வந்து கூட்டணி வைப்பாங்க. இப்போது திரும்ப நீங்கள் பார்லிமெண்ட் எலெக்ஷன் போய் மக்கள்கிட்ட ஓட்டு கேட்கும்போது இங்கே நடக்கிறதையும் அங்கே நடக்கிறதையும் வேற பார்ப்பாங்களா? சட்டமன்றத்துக்கு ஒரு பார்வை, பார்லிமெண்ட்டுக்கு இது பாராளுமன்றத்துக்கு ஒரு பார்வைன்னு. சட்டமன்றத்தில் ஓட்டு போட்டு இங்கே உட்காரச்சாலும் ஊழல் பண்ணுறீங்க, அங்கே போனாலும் என்ன பண்ணுவீங்க? அதானே பண்ணுவீங்க. அப்புறம் எந்த மூஞ்சை வச்சுட்டு ஓட்டு கேட்டு வருவீங்க? இன்னொன்று இந்த பக்கம் விசிகா, என்னத்த சொல்கிறது, ஒன்றுமே புரியல. இந்த சைடில் எதிர்கட்சி கேள்வி கேட்குற நிலமையில இல்லை. அவங்கள அவங்க கட்சி காப்பாற்றிக்கிறதே பெரிய விஷயமா இருக்குது ஏடிஎம்கேக்கு. இந்த பக்கம் டிஎம்கே எதிர்த்து வாயை திறந்தா டிவிஎஸ்சி வந்துடும். இந்த பக்கம் பிஜேபி கூட கூட்டணி வைக்காமல் இருந்தால் இடி வந்துடும். தமிழ்நாடு என்ன நிலமை ஆனாலும் அவங்களுக்கு எந்த பிரச்சனையும் இல்லை, ஏடிஎம்கேக்கு எந்த பிரச்சனையும் இல்லை. பிஜேபிக்கு நல்லா ஒரு மொட்டத்தலை ஒன்று கிடச்சிக்கிச்சு நல்லா பூசுறதுக்கு. கட்சியை நல்லா வளர்த்துக்க போகிறாங்க இப்போ ஏடிஎம்கே வச்சுக்கிட்டு. நோட்டாக்கும் கீழே இருந்த கட்சி இன்னைக்கு யார் தயவில் 4 பேர் உள்ள உட்காந்துருக்காங்க சட்டமன்றத்தில் தமிழ்நாட்டில்? ஏடிஎம்கேவால் தான். எதிர்கட்சியாகவே செயல்பட முடியாமல் இத்தனை இத்தனை எம்எல்ஏ சீட்டு வச்சுருக்கீங்க நீங்கள், இத்தனை பேர் உள்ளே இருக்காங்க சட்டமன்றத்தில். 4 வருஷமாக ஒன்றும் பண்ணல. இப்போ இந்த ஒரு வருஷம் பேசினா உங்க எல்லாருக்கும் ஓடி வந்து நாங்கள் ஓட்டு போட்டுடணும் ஏடிஎம்கேக்கு. டிஎம்கேல்னா ஏடிஎம்கே, ஏடிஎம்கேல்னா டிஎம்கே, இப்படி இப்படி தான் போட்டுகிட்டே இருக்கணும். 4 வருஷமாக ஒன்றுமே பேசவே இல்லை ஏடிஎம்கே. இப்போ எலெக்ஷன் வரப்போகுது. இப்போ இந்த சைடில் யாருமே இல்லை, கூட்டணிக்கு யாருமே இல்லை. வேற என்ன பண்ணுறது? இப்போ பிஜேபி வந்து ப்ரெஷர் பண்ணுது, இல்லை அப்படின்னா நீங்கள் இந்த 10 வருஷமாக பண்ண ஊழலாம் நாங்கள் வந்து வெளியே கொண்டு வருவோம் அப்படின்னு. இந்த பக்கம் போனால் சீவல், இந்த பக்கம் போனால் செதறல், அப்படி அந்த நிலமையில மாட்டிக்கிட்டு ஏடிஎம்கே முழிக்குது. மாட்டிக்கிட்டு முழிக்குதெல்லாம் நீங்கள் பண்ண தப்பு தான். நீங்கள் ஒழுங்காக ஆட்சி நடத்திருந்தீங்கன்னா இப்போ எவனுக்கு பயப்படணும்னு அவசியம்? இந்த பக்கம் டிஎம்கே எதிர்த்து பேச முடியல, இந்த பக்கம் பிஜேபி கூட போகாமல் இருக்க முடியல. ஆக மொத்தத்தில் ஒரு எதிர்கட்சியாகவே இல்லை, ஒன்றுமே இல்லை. ஒரு எம்எல்ஏ கூட இல்லை. சீமான் டெய்லி ப்ரெஸ் மீட் கொடுக்குறாரு, அவர் சொல்லிக்கலாம் எதிர்கட்சி தலைவர்னு. டெய்லி கேள்வி கேட்குறாரு டிஎம்கேவை. இன்னும் அவர் சட்டமன்றத்தில் போய் உட்காந்தாருன்னா அவர் பேசுகிறாரு, அவர் உண்மை பேசுகிறாரா பொய் பேசுகிறாரா அதெல்லாம் வேறு விஷயம். நமக்கு யாருக்கும் தெரியாது. அவர் பொய் தான் பேசுகிறாருன்னு நம்ம சொல்ல முடியாது. நம்ம போய் யாரும் கூட நின்று பார்க்கல, நம்மளால் நம்ப முடியல அப்படி சொல்லிக்கலாம்.
இன்றைக்கி அவர் பேசுகிறாரு சட்டமன்றத்தில். நீங்கள் ஒரு 60 எம்எல்ஏ 70 எம்எல்ஏ உள்ள உட்கார வச்சுருக்கீங்க. என்னத்தை பேசி என்னத்தை கிழிச்சிங்க நீங்கள்? பேச முடியாது. ஏன்னா இங்கே வந்து இங்கே எப்படி செந்தில் பாலாஜியோ அந்த மாதிரி உங்கள் சைடில் வந்து வேலுமணி, தங்கமணி, வேலுமணி எப்படி பேசுவீங்க நீங்கள் டிஎம்கே எதிர்த்து? நம்ம யோக்கியமாக இருந்தால் இன்னொருத்தன் தப்பு பண்ணுறவனை எதிர்த்து கேள்வி கேட்கலாம். நம்ம அவனுக்கு மேலே பண்ணியிருக்கோம். நமக்கு மேலே நம்ம 10 வருஷம் பண்ணோம்னா நமக்கு மேலே இவன் 4 வருஷத்துலேயே பண்ணுறானுங்க. இன்னும் இருக்குது பேச வேண்டியதெல்லாம், இன்னும் நிறையா இருக்குது. இன்னும் டாஸ்மாக் இருக்குது, கனிம வள கொள்ளை இருக்குது, கிரானைட் ஊழல் இருக்குது. ஊழலை பற்றி பேசுகிறதுக்கு இது இல்லை, டாபிக் இல்லை. அப்போ நீங்களாம் யார்? நீங்களாம் அரசியல்வாதிகள்லாம் யார்? மக்களுக்காக பேசுகிறதுக்காக நீங்கள் வந்தீங்களா? சரி, அப்படி என்னடா நீங்கள் கொள்ளடிச்சு எப்படா எவ்வளோடா இது பண்ணுவீங்க? 1000 கோடி 2000 கோடி கொள்ளடிச்சு என்ன வாழ்வீங்க? காரில் போவீங்க, ஃப்ளைட்டில் போவீங்க, ஏசியிலே இருப்பீங்க. அதுக்கு மேலே வேறு 1000 கோடிக்கு என்ன செலவு இருக்குது உங்களுக்கு? அதுக்கு மேலே வேறு என்ன பண்ண முடியாத வச்சு? சரி இருக்கும், அதெல்லாம் அப்புறம் பேசலாம். டாபிக் வேறு எங்கெங்கேயோ போகுது. ஒருத்தனுக்கு பார்வை நல்லா இருந்துச்சுன்னா ஒருத்தன் சின்ன பசங்களையோ பெண்களையோ அவன் எப்படி பார்க்குறான் அப்படின்றத வச்சு தான் அவன் வாயிலேருந்து வார்த்தைகள்லாம் வரும். அவங்க அப்பாவுக்கு தப்பாக தெரியல, அவங்க அம்மாவுக்கு தப்பாக தெரியல, அவங்க அண்ணன் தம்பிக்கு தப்பாக தெரியல, அக்கா தங்கச்சிக்கு தப்பாக தெரியல. எனக்கு யாரையா ஒருத்தவங்களை பிடிக்குதுன்னா, ரொம்ப பிடிக்குதுன்னா என்னையே அறியாமலே கட்டி பிடிப்பேன் நான். உனக்கு வயித்தெரிச்சல் அப்படி தானே? ரொம்ப கேவலமான விஷயம். நீலாம் பொது வாழ்க்கையில் இருக்கலாம் சொல்லாத வெளியே தயவு செஞ்சு. இதுக்கு மேலே அந்த மாதிரி பேசாமல் இருங்க. பேசாமல் இருக்க போகிறது கிடையாது எப்படியும். ஏன்னா வந்து டிஎம்கேக்கு சொம்பு தூக்கிட்டு இருக்கணும், டிஎம்கே வந்து கூல் பண்ணணும் இந்த நேரத்தில். இன்னும் 10 மாதம் தான் இருக்குது எலெக்ஷனுக்கு. இருக்கிற ஒரு சீட்டையாவது காப்பாற்றிக்கணும். வேறு எந்த சைடு போனால், இப்போ ஏடிஎம்கே பிஜேபி சைடு போனால் நீங்கள் ஒன்றும் ஜெயிக்கலாம் போகிறது கிடையாது. அதுக்கு யாரும் ஓட்டு போட போகிறதும் கிடையாது. அதுக்கு என்னத்தையாவது பேசிக்கிட்டு இருக்கணும். நீங்கள் என்ன தான் பேசினாலும் வளர்றவங்க வளர்ந்துக்கிட்டு தான் இருக்க போகிறாங்க. உன்னெல்லாம் ஒரு ஆளாக கூட மதிக்கலை யாருமே. கட்சியில் இருக்க டிவிகள் இருக்க சின்ன சின்ன பசங்க, சின்ன சின்ன ஆளுங்க தான் பேசிக்கிட்டு இருக்காங்க. விஜய் வந்து உங்களை வந்து கண்டுக்க போகிறதே கிடையாது. உண்மையாகவே சொன்னால் நீங்கள் தான் அல்லு சில்லு. நீ சொன்னல ஒரு வார்த்தை, அஞ்சான் குஞ்சு அப்படின்னு சொல்லு. அஞ்சான் குஞ்சான்கள்லாம் வச்சு பேச விட்றாங்கன்னு. நீ தான் டிஎம்கேக்கு அஞ்சான் குஞ்சான், அல்லு சில்லு. என்னத்தையாவது பேசி அங்கே ஏதாவது கொஞ்சம் பார்த்து பண்ணி விடுங்க அப்படின்னு சொல்கிறதுக்கு. போற்றுவோர் போற்றட்டும், தூற்றுவோர் தூற்றட்டும். வளர்றவங்க வளர்ந்துட்டு தான் இருக்க போகிறாங்க. நன்றி.